thula rasi மற்றும் துலா லக்னத்தை பொறுத்த வரையுமே இன்னைக்கு இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய rahu kethu 6ஆம் பாவகத்தை நோக்கி 5ல நகர்றாரு. அதே போல சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு யோகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய உங்களுடைய காக்கக்கூடிய தெய்வம், உங்களோட ராசிக்கு முதல் தர யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் ரண ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய 6ஆம் பாவகத்தை நோக்கி போறாரு. இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? அடித்து நொறுக்க போறாரா சனீஸ்வர பகவான்? தன்னுடைய வேலையை இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பேர் போன ராசி, எங்கேயும் கலங்க வச்சிருப்பாரு. நிறைய விஷயங்கள் 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யார் யார்கிட்ட என்னென்ன சொல்லக்கூடாதோ அந்த அளவுக்குலாம் சொல்லி நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. நிறைய விரய சனி ரேஞ்சுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே 5ஆம் இடம்ங்கிறது மனசுங்க. அப்ப மனசுல 2 கடப்பாரை வச்சு இடிச்சா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு மன வலி, மன வேதனைகள் எத்தனை தான் தாங்கிறது. அடி வாங்கி அடி வாங்கி மனசே கல்லாயிருச்சுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு யோகாதிபதி தான். ஆனா அந்த யோகாதிபதி என்ன ஆனார் தெரியுங்களா? வக்ரமானாரு, திருப்பி வக்ர நிவர்த்திக்கு வந்தாரு. மனசு மட்டுமே எப்பவுமே எந்த இடத்துல யோகாதிபதினு சொன்னாலும் மனசை குறிக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு அடைஞ்சிருக்கும் போது நிச்சயமாக அவ்வளோ மன வலி, மன வேதனைகள் எவ்வளவுதாங்க தாங்கிறது. நல்லா இருந்தா கூட மனசு இருந்தா கூட பரவாயில்ல. இன்னைக்கெல்லாம் பாருங்க, உங்களுடைய லக்னாதிபதி மற்றும் ராசியாதிபதி இப்ப நம்ம பேசும்போது ராசிக்கு 3ல இருக்காரு. எல்லா கண்ணும் உங்க மேலதான் இருக்குங்க. 3ஆம் இடத்துல எல்லா கண்ணும் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண் திருஷ்டிகள் ஏறலாம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு புல் தடுக்கி விட்ட பயில்வான் விழுந்த மாதிரி சின்ன பிரச்சனைக்கு எல்லாமே விழுகிற கதை மாதிரி ஆயிடுச்சு உங்களுடைய கதை. எந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆரம்பிச்சுனோ தெரியல, என்னால ஒரு விஷயத்தையுமே மாத்தவே முடியலைங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசாத துலாம் எப்பவுமே ஒரே மாதிரி தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரை நான் காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்தா இன்னும் வருஷம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்குக்காக தொடர்ந்து போராடிட்டு இருப்பாங்க, காப்பாத்திட்டு இருப்பாங்க. அதை வெளியே யார்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப தைரியமான ராசி, கெத்தான ராசி, காலபுருஷனுக்கே 7வது ராசிங்கிறனால எப்பேற்பட்டாலும் திருமண வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா தாக்கு பிடிக்கிறதுக்காக போராடுவாங்க. ஒரு ஜாதகத்துல நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம், என்ன ஒரு தோஷம் இருக்குங்க. thula rasi துலா லக்னம் அல்லது வந்து பாத்தீங்கன்னா அங்க சுக்கிரன் இருக்கக்கூடிய பெண்களை கட்டி வைங்க, ஆண்களா இருக்கட்டும் பெண்கள் மாத்தி கட்டி வைங்க. அந்த வண்டி ரொம்ப நாள் இழுத்துட்டு ஓடும். ஒரு வண்டி ரொம்ப நாள் இழுத்துட்டு ஓடணுமா திருமண வாழ்க்கை அப்படிங்கிற அந்த வழி வண்டி அந்த மாதிரி வழியில கடந்து வாழக்கூடியது என்ன கஷ்டம் வரட்டுங்க, ஆனா பிரிவாங்களான்னு கேட்டீங்கன்னா பிரிய மாட்டாங்க. அந்த அளவுக்கு துலாத்தை பொறுத்தவரை நம்ம அவ்வளோ ஒரு அஷ்யூரிட்டி கொடுக்கலாம் அந்த மாதிரி. ஆனா இன்னைக்கு சிங்கம் மாதிரி வாழ்ந்த நீங்க இன்னைக்கு பொட்டி பாம்பா ரொம்ப அமைதியா இருக்கீங்க. உங்க மேல அவதூறுகள் ஏராளம், அதை எல்லாமே தாங்கிட்டு இருக்கீங்க. எதுல காம்ப்ரமைஸ் ஆகுறதுங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பக்கம் ஒரு பிரச்சனை, இந்த பக்கம் ஒரு பிரச்சனை, rahu kethu ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை, வலி வேதனையை 6ஆம் பாவகத்து வழியா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மரணங்கிறது இல்லைங்க, அந்த மரணத்துக்கு சமமான கண்டத்தையும் எங்கிட்ட காமிச்சிட்டு போயிடுச்சுங்க. ஆனா அந்த அளவுக்கு நாங்க இன்னுமே அதுல இருந்து நாங்க மீண்டு வெளியே வரல. ஏன்னா ராசிலே வந்து பாருங்க, கடந்த 1.5 வருடமா kethu கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி இருக்குதுங்க. யாரோடைய ஆதரவும் இல்லை, அனுசரணையும் இல்லை. பணம் தான் பிரச்சனை, பணம் தான் வாழ்க்கைன்னு நோக்கி ஓடிட்டு இருந்தா இன்னைக்கு பணம் பிரச்சனையாக வேற மனசு நிம்மதி பிரச்சனை வந்துருச்சுங்க. நம்ம முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே சொல்லவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு மன கவலைகளும் மனக்குறைகளும் அடியோட வாழ்க்கையை மாத்தி போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே நடந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்துருச்சு. குரு பார்த்தா கோடி நன்மை. இன்னைக்கு எங்கேங்க குரு இருக்காரு உங்களை பார்க்கறதுக்கு? குரு அஷ்டமத்துல மறைஞ்சிருக்காரு. காக்க வேண்டிய தெய்வமான குரு பகவான் இன்னைக்கு அஷ்டமத்துல மறைஞ்சு என்னால ஒண்ணும் பண்ண முடியலப்பா, உங்களால பண்றதை பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்த துலா ராசியை பொறுத்தவரை வாழ்க்கையெல்லாம் ரொம்ப மாறி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறி இருக்கு. என்ன வேணும்னு நோக்கி ஓடுனீங்களோ இன்னைக்கு அது வேண்டான்னு அதுவே வெறுத்துட்டு வந்திருப்பீங்க. பணம் தான் வாழ்க்கைன்னு நோக்கி ஓடி இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பணத்தை சம்பாரிச்சு என்னங்க பண்றது, நிம்மதி தாங்க வாழ்க்கையில முக்கியம் அப்படின்ட்டு இருப்பீங்க. அந்த நிம்மதி வேணும்னு ஓடி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நிம்மதி இருக்கு, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருக்கும். இப்படிதான் மாறி மாறி உங்களுக்கு வந்துட்டு இருக்குதா? நிச்சயமா வருது. வாய் சாமர்த்தியத்தால 1000 பேச்சு பேசி நிறைய இடத்துல வெற்றிகளை பெற்றிருக்கீங்க. அன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்குன்னு ஒரு விஷயங்கள் வரும்போது நடந்ததா? வரவே இல்லை. எதுவுமே ஒரு ஏமாற்றம் தான் மிஞ்சுது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ராசியை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி தான். அவரை பார்த்தா பயப்படக்கூடிய ஆளே இல்லை. நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, நிச்சயமா இந்த வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்காமல் போகவே போகாது. 6ஆம் இடத்துக்கு சனீஸ்வர பகவான் போயிட்டாரு, நம்மளை அடிச்சு நொறுக்கிடுவாரா, நம்ம வாழ்க்கை பயணத்தை வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா போட்டிருப்பாரா, இப்பதான் நிம்மதியா இருந்தோம், இனிமேலாவது எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை எதிர்பார்க்குமா அப்படின்னு நீங்க நினைக்கிறது மனசு கேக்குது. என்ன இன்னைக்கு 5ஆம் இடம் நீங்க கொஞ்சம் சுயநலமா நினைஞ்சிருப்பீங்க. ஆனா வெளியே இருக்கவங்க என்ன பேசுறாங்க, தொடர்ந்து இவன் எல்லாருக்கும் எல்லாம் வச்சிருக்கான், வெளியே யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறான், கஷ்டத்துல இருக்கவங்க கூட உதவ மாட்டேங்கிறான், இவன்லாம் என்ன ஆக போறானோ அப்படின்னு வெளியே உங்களை ரொம்ப தூற்றிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா நீங்க இருக்கிறது, நீங்க எவ்வளவு மன கஷ்டத்துலயும் நீங்க எவ்வளவு பண கஷ்டத்துல இருக்கீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா வெளியே என்ன பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே என்னை வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. அதாவது நீங்க எல்லாம் இன்னைக்கு சனீஸ்வரரை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்க. அதாவது இப்படி இருந்து போயிட்டா கூட பரவாயில்லையாட்டிருக்கு, 6ஆம் பாவத்தை நோக்கி போயிட்டா கூட பரவாயில்லையாட்டிருக்கு அப்படின்னு நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நீங்க பார்க்கும்போது கூட உங்களுக்கு அவ்வளோ மன வலியும் வேதனையும் கொடுத்துருக்கா. முகம் பார்ப்பதுக்கு விட்டுட்டு நீங்க பாதத்தை பார்த்து சாமி கும்பிட்டுருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனைகள் வாழ்க்கைகளை நடந்திருக்கு. இனிமேல் நடக்குமா? இன்னைக்கெல்லாம் பாருங்க, ராசிக்கு 12ல kethu, மன ரீதியான குழப்பங்கள், தூங்குறதாங்க வேண்டாமாங்க, இதோட என்னுடைய பிறவி முடியுதாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. இது எல்லாமே நீங்க பார்த்துட்டு வந்தது. அடுத்தது எப்படி இருக்க போகுது சனீஸ்வர பகவானுடைய நகர்வு 2025. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு அவர் பாதம் வணங்கி நல்ல ஒரு 5 பலன்களை இனி தரப்போறிய ஒரு யோகத்தை எப்படி கொடுக்க போறாரு? முதல் தர யோகம் 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான். எவன் எவன் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தானோ, எவன் எவன் பிரச்சனைக்கு வந்தானோ, எவனெல்லாம் உங்ககிட்ட போட்டிக்கு வந்தானோ, அந்த போட்டியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுங்க. நிறைய வாழ்க்கையில வந்து போட்டியாளர்களால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவன் ஓடணுங்க, அவன் ஓடுனா என்னுடைய பொழப்ப ஓடிருங்க, அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு நல்லா ஓடிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸை உங்க கூட இருக்கவனும் சரி, இல்லை ஆப்போசிட்ல இருந்து திடீர்னு வந்து பழகணும் சரி, இல்லை உங்க கூடயே பழகிட்டு இன்னைக்கு நேரா ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒன்று போட்டிருந்தாலும் சரி, எந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிராளிகளுடைய தொந்தரவுனால நான் வந்து வீழ்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே எதிராளியோட தொந்தரவுகள் இனி விலகும். ஒன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்னு ஓடிடுவான். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வருமானம் சம்மந்தப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இதனால எனக்கு ஒரு வருமானம் நின்றுச்சுங்க, இனி எனக்கு வருமானம் பழையபடி வருமாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு இன்னொரு வருமானத்தை என்ன அளவுக்கு உங்களுக்கு பணம் போச்சோ அதே வருமானத்தை கொடுக்காம சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்தை விட்டு போகவே மாட்டாரு, அடிச்சு சொல்றேன். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் சம்பந்தப்படுறது, 5ஆம் இடத்துல rahu kethu. குழந்தை வரம் வேண்டி போகாத பெருமாள் கோயில் இல்லைங்க, வணங்காத பெருமாளுடைய அவதாரங்கள் இல்லைங்க அப்படின்னு அனுதினமும் நீங்க பெருமாளை நினைச்சு வணங்கிட்டு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், thula rasi வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வமான காமாட்சியும் குறிக்கும், ஆண் தெய்வமான சுக்கிரனையும் குறிக்கும். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் ஸ்தலத்தை குறிக்கும். அப்ப நிச்சயமா பெருமாளை நான் ரொம்ப வேண்டிட்டு இருக்கீங்க, இந்த பெருமாளுடைய அனுகிரகத்தினால எங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்குமா, என்னோட மன ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீருமா, சேமிப்பு எல்லாம் சொத்தாமாகுமாங்க. எனக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு வீண் செலவுகள், விரைய செலவுகள், தண்ட செலவுகள், இஎம்ஐ வந்து என்னுடைய கழுத்தை நெரிக்குதுங்க. அந்த அளவுக்கு இப்போ இன்னைக்கெல்லாம் வெளியே பேசும்போதே உங்களுக்கு வந்து அவ்வளோ மன உளைச்சல்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ப்ரொடக்ஷன் இப்போ எடுக்கும் போதே அந்த அளவுக்கு வந்து கிரக சேர்க்கைகள் பாருங்க. இன்னைக்கு ராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் ராசிக்கு போய் 10ஆம் இடத்துல நீசமாய் திக்பலம் பெற்றிருக்காரு. அப்போ இதெல்லாம் ஒரு மன வலி வேதனைகளை கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கு. வாழ்க்கைய தொடர்ந்து கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி இருக்குங்க. அடுத்தது ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படின்னு எனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு, ஒரு லைஃபு அப்படின்னு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நடந்தால் தானேங்க நம்ம அந்த மாதிரி போக முடியும். லக்னாதிபதி பலமா இருக்கு, நீங்க பலமா இருக்கீங்க, ஆனா எந்த ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்தோடைய மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து எதிராளி வெளியே போய் உங்களை பத்தி பேசுற பேச்சுக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு மன வருத்தத்தையும் மன உளைச்சல்களும் கொடுக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எதிராளி எதிராளி சேர்ந்திருப்பான், 2-3 எதிராளி இருப்பான். அவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களை அதாவது ஒருத்தனை சமாளிச்சிருவீங்க, 2-3 பேர் சேர்ந்தா சமாளிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இந்த கடந்த ஒரு 2-3 வருடங்களாகவே 2-3 பேர் சேர்ந்து சேர்ந்து உங்களை பேசுறது, எங்க போனாலும் உங்களை பாக்குறது, நீங்க அவங்க கிட்ட இருந்து பயந்துட்டு ஓடிட்டு வர மாதிரி ஒரு செயல். அதே போல வெளியே உங்க எல்லார்கிட்டையும் சொல்லி தனிமைப்படுத்துறது, உங்களையுமே உங்களோட குடும்பத்தையும் தனிமைப்படுத்துறது. எப்படி அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கா உங்களுக்கு பிடிக்காதது. நிறைய பணம் இருக்கும்போது உதவி பண்ணியிருப்பீங்க. துலாத்தை பொறுத்தவரை உதவி உதவி உதவி. வாழ்க்கையில உதவிக்காக பிறந்தவர்கள் மட்டுமே thula rasi மற்றும் thulam lagnam. தன்னை பத்தின யோசிக்காம தன்னுடைய குடும்ப நலன்களையும் குழந்தைகளையும் அதே போல திருமண வாழ்க்கை அப்படியே சொன்ன மாதிரி தாங்க இழுத்து பிடிச்சி வாழ்க்கையை கொண்டு போறது. எந்த பிரச்சனையும் இருக்கட்டும், கணவன் அடிச்சு உதைக்கட்டும், எது வேணாலும் பண்ணட்டும், மனைவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும், அவர் இருக்கட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ராசி, காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. அப்ப நிச்சயமா உங்களுடைய திருமண வாழ்க்கையில ப்ராப்ளம் இருக்குங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் கடந்து நாங்க வெளியே வந்துருவோமாங்க, ஜெயிச்சிருவோமாங்க, பழைய மாதிரி சந்தோஷமா மகிழ்ச்சியா, அதாவது சந்தோஷத்துக்கான பேர் போன ராசி, மகிழ்ச்சிக்கும் பேர் போன ராசி. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல மறுபடியும் ஒரு பேர் எடுப்போமா, ஒரு புகழை எடுப்போமா, எங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகுமா, வீழ்ச்சியை நோக்கி போகாதுன்னு நிச்சயமா எங்களுக்கு தெரியும். நிறைய பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. விட்டுட்டு போறாருன்னு உங்களை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அனுபவ அறிவை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்காரு. கடவுளே வந்து இன்னைக்கு ஏதாவது சொன்னாலுமே இது உண்மைதானா அப்படின்னு நம்புற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றம் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க யோசிக்கிறீங்க இதெல்லாமே வந்து உண்மைதானா உண்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரி. இனிமேல் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு ஏறுமுக சனியாக இருப்பாரே தவிர ஒருபோதும் உங்களை இறக்கத்தை நோக்கி கொண்டு போவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொண்டு போக மாட்டாரு. அதே போல வாழ்க்கையில வந்து செட்டில் ஆகிறதுக்குமே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, நம்ம பயப்படக்கூடாதுங்க. அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி என்னன்னு போயிட்டே இருக்கிறதுக்கு இனி வரக்கூடிய காலத்துல ஒரு வாழ்க்கை பாதையை நிச்சயமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார்.